பயல, ஏன்டா அழிஞ்ச பயல, எடுபட்ட பயல, ஏன்டா உங்கள் அம்மாவை போய் அது மாதிரி பண்ண சொல்கிறா? எச்சி துப்பிலாம் உங்கள் அம்மாவை போய் பண்ண பிடிச்சி வெதர் அடிச்சு விட்டா நீங்கள் அந்த மாதிரி ஒரு செயலை வந்து பண்ண மாட்டீங்க. யூடியூப்லேயும் சொல்லுவான், அந்த புள்ள ஒரு ரோபோ மாதிரி பண்ணிட்டு இருக்கு அந்த புள்ள. அவன் சொல்ல சொல்ல ரோபோ மாதிரி பண்ணி. மக்களே வணக்கம், நான் தான் உங்களுக்கு Trichy Sathana பேசுகிறேன். இப்போ நான் எதை பற்றி வந்து பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புள்ள இருக்குல்ல, இந்த புள்ளைய போட்டு இந்த நாரை கிளி கிழிக்கிறீங்க. இந்த புள்ளைய வந்து தப்பு தப்பாக பேசுகிறீங்க. உங்களுக்கெல்லாம் ஏதாவது வந்து ஒரு நியாயம் இருக்கா? உங்களுக்கு நியாயம் இருக்கா? இந்த சீரியல் ஆக்டரை வச்சு நீங்கள் இந்த புள்ளைய போட்டாவே வச்சு இந்த புள்ளையவே வந்து ஆபாசமாக போட்டு இந்த புள்ளைய மட்டும் பார்க்குறீங்களே, போட்டு அந்த நாதாரி பையன் எங்கே? நியூஸில் போடுறீங்க, நீங்கள் போடுற யூடியூப் சேனலில் போடுறீங்க, எல்லா ஒரு ஆப்லையும் போடுறீங்க. ஆனால் அந்த கரண்டி பையன் எங்கே? போட்டவனை பேசுகிறீங்களா? எவன் இந்த புள்ளைய வந்து தப்பாக எடுத்து போட்டானோ அவனை நீங்கள் பேசுகிறீங்களா? அந்த கரண்டி பையில பேசுகிறீங்களா? வீடியோ காலில் அட்டன் பண்ண அந்த நாதாரி பையில நீங்கள் பேசுகிறீங்களா? அவன் எவ்வளோ பெரிய ஆள் இருந்தால் சான்ஸுக்காக வீடியோ காலில் அசிங்க அசிங்கமாக அவன் பண்ண சொல்லுவான். அந்த புள்ள ஒரு ரோபோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்கு அந்த புள்ள. அவன் சொல்ல சொல்ல ரோபோ மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் எவ்வளோ பெரிய சைக்கோவாக இருப்பான் இவன், இந்த எடுபட்ட பையன். இவன் தான் வந்து சினிமாவில் வந்து சான்ஸ் வாங்கி கொடுக்குறானா? அந்த புள்ள பொம்பளை புள்ளைய பாழாக்கி புட்டு இவன் என்ன நல்ல வாழ்வு வாழ்ந்துருவான்? இவன் என்ன உங்களுக்கெல்லாம் என்ன பணம் கொடுத்துட்டானா? என் போட்டாவை போடாதீங்கடான்னு பணம் கொடுத்துட்டானுங்களா? யார் அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணது எவனு தெரியாதா? கேட்குறேன், எவனு தெரியாதானே? அவனை பிடிச்சி நீங்கள் லாடம் கட்ட வேணாமா? அவன் போட்டவனை விட்டு விட்டு இந்த புள்ள பண்ணினவளை வந்து நீங்கள் வந்து தப்பு தப்பாக பேசிக்கிட்டு ஒரு மாதிரியாக பார்க்குறவன், வீடியோ பார்க்குறவன் கூட ஒரு மாதிரியாக பார்க்குறீங்க. அந்த புள்ள போட்டாவை கூட ஒரு மாதிரியாக பார்க்குறீங்க. அது எவ்வளோ சுச்சுவேஷனில் அது பண்ணியிருக்கு. அது சரி கூட தெரிஞ்சால் பண்ணுச்சா தெரியாமல் பண்ணுச்சா சரி ரைட்டு. அவன் போட்டவன் எங்கே? வீடியோ போட்டவன் எங்கே? வீடியோ போட்ட அந்த நாதாரி பையன் எங்கே? அவன் நாதாரி பையன் ஏன்டா அழிஞ்ச பயல, எடுபட்ட பயல, ஏன்டா உங்கள் அம்மாவை போய் அது மாதிரி பண்ண சொல்கிறா? எச்சி துப்பிலாம் உங்கள் அம்மாவை போய் பண்ண சொல்கிறா? ஏன்டா எடுபட்ட பையல, உன் வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இல்லையா? உன் மாமியா இல்லையா? உங்கள் அக்கா இல்லையா? கேட்குறேன், யாருமே இல்லையா? ஏன்டா வந்து அந்த புள்ள ஒவ்வொரு பிள்ளைங்களோட வாழ்க்கையை பாழாக்கி வீடியோ காலில் வந்து வாழ்க்கையை பாழாக்கி அதை வந்து நீங்கள்லாம் வந்து கஷ்டப்படுத்தி நீங்களாம் உங்களுக்குலாம் என்னடா அது? உங்கள் இதை கீழே தொங்குறத வந்து கட் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த நினப்பே வராது. எப்படி இந்த மாட்டுக்கு அடிப்பாங்க, கொட்டை அடிப்பாங்க தெரியுமா? மாட்டுக்கு வெதர் அடிப்பாங்க தெரியுமா? அது மாதிரி உங்களை பிடிச்சி வெதர் அடிச்சு விட்டா நீங்கள் அந்த மாதிரி ஒரு செயலை வந்து பண்ண மாட்டீங்க. யூடியூப்லேயும் சரி, மற்ற போஸ்டர் போட்டுக்கிட்டு இருக்கீங்க நிறையா, இதுலேயும் சரி, போடுறவனுங்க அந்த போட்டா போட்டவனுங்களையும் வீடியோ போட்டவனுங்களையும் அந்த ஆம்பளை மூஞ்சியை வந்து நீங்கள் வந்து சரியாக நீங்கள் வந்து நீங்கள் போடணும். இனிமேல் போடுறவங்க அவனை நீங்கள் போட போகிறீங்க நீங்கள், சரிங்களா?
எவ்வளோ ஒரு நெஞ்சு திமிரா இருந்தால் ஒரு பொம்பளை புள்ள வாழ்க்கையை அழிச்சிட்டு நீங்களாம் பெரிய மிட்டா மிராசு மாதிரி சேரில் உக்காந்துக்கிட்டு என்ன திமிரா நீங்களா பேசுறீங்க? அடுத்து எந்த புள்ளன்னு தேடி தானடா அலைவீங்க நீங்களாம். நீங்கள் என்னடா மயிறு சான்ஸ் கொடுக்குறீங்க? ஒரு சுத்தமான சினிமாவாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க. நான் சினிமா உலகத்தை நான் பார்த்துருக்கேன். நான் இந்த மாதிரி ஒரு அநாகரிகம் பண்ண மாட்டாங்க, யாருமே பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒன்றா மாதிரி வந்து இடையில வர்ற புரோக்கர் நாய்ங்க தான் வந்து இந்த மாதிரி அசிங்கமான வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. இந்த பிள்ளைங்களுக்கு தெரியாமல் இது மாதிரி தான் நிறைய பேர்த்துக்கிட்ட போய் இப்போ நிறைய பேர் வந்து மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. பொறுக்கி பசங்களா. அவனை போட்டவனை விட்டுவிட்டு அவன் ஆம்பளைய காட்டாமல் பொம்பளை பொம்பளைய காட்டிக்கிட்டு மீடியாவில் பொம்பளை பொம்பளைய காட்டிக்கிட்டு என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பிள்ளையோட மான மரியாதையை வந்து கெடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கீங்க வருஷமே. இதே தொழுவாடா போயிடுச்சு உங்களுக்கு. ஏதாவது ஒன்று சிக்கிறக்கூடாது. ஒரு நல்ல விஷயத்த போடு, எவனும் பார்க்க மாட்டானுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த போடு, திறந்து பிடிச்சிட்டு அது என்ன ஏது எவன் கூட அவன் கூட இவன் கூடன்னு போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இழிச்சுக்கிட்டு மொகரே பாரு மொகரே. நீங்களாம் உருப்பட போறீங்களா? உருப்பட நீங்களாம் உருப்படவே மாட்டீங்க. நீங்கள் பைத்தியக்கார பயலுகளா.